ஃப்ரெண்ட்ஸ், இண்டெக்ஸில் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியோட கண்டிஷன்ஸ் என்னென்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து 15 மினிட்ஸ் டைம் ஃப்ரேம் தான் நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து நமக்கு வந்து சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து இப்போதைக்கு ரெட் கேண்டில் ஃபார்ம் பண்ணால் எந்த மாதிரி ட்ரேட் எடுக்கலாம், ஸோ அதுதான். ஸோ இதுக்கப்புறம் வந்து க்ரீன் கேண்டில் அண்ட் டோஜி ஃபார்ம் ஆனால் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ வந்து ஒரு லாங் ரெட் கேண்டில் இல்லை ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆனால் நம்ம எந்த இடத்துல நம்ம வந்து ட்ரேட் எடுக்கணும், எந்த இடத்து வரைக்கும் நம்ம டார்கெட் வச்சுக்கலாம், ஸ்டாப் லாஸ் எது வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாம், ஸோ அதை மட்டும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நமக்கு வந்து ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆனால் நமக்கு வந்து ஒரு லாங் ரெட் இருக்கும். ஸோ நமக்கு ஒரு சின்ன விக் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் நமக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா கீழே மட்டும் சின்னதாக ஒரு விக் இருந்து ஒரு லாங் கேண்டில் இருக்கும். அப்படி இல்லைன்னா மேலே ஒரு கொஞ்சம் லைட்டாக எப்படி சொல்கிறது, ஒரு சின்னதும் இல்லாமல் ஓரளவுக்கு மீடியமான ஒரு லென்த்தில் ஒரு விக் வச்சு ஒரு லாங் பாடி நமக்கு வந்து ரெட் கேண்டில் இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாங் விக் வச்சு ஒரு பாடி, அதை மேலே பாடி வச்சு கீழே லாங் விக் இருக்கும், மேலே லாங் விக் வச்சு கீழே பாடி இருக்கும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு டோஜு பின்பார் மாதிரி வந்து நமக்கு ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த மாதிரி நமக்கு வந்து ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸில் ஃபார்ம் ஆகிறத வச்சு தான் நம்ம வந்து இந்த ட்ரேடு நம்ம எப்படி எடுக்கிறன்றதை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா, வாங்க பார்க்கலாம். நமக்கு ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸில் ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆனால் நம்மளோட ரூல் படி என்னென்னா, அன்றைக்கி வந்து நம்ம புட் ஆப்ஷன் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ கால் ஆப்ஷன் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. சரிங்களா? ஸோ நமக்கு புட் ஆப்ஷன் ஃபோக்கஸ் பண்ணும்போது நம்மளோட என்ட்ரி பாயிண்ட் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா, ஸோ நமக்கு வந்து இந்த ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு அதுக்கு அடுத்தது ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிட்டு மேலே போகுது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம், இல்லை அந்த மாதிரி சினாரியோ இருக்குதுன்னா, ஸோ உங்களுடைய ஃபஸ்ட்டு என்ட்ரி இந்த ரெட் கேண்டில் ஓப்பனில் நீங்கள் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ உங்களுடைய இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி வைக்கும் போது ஸோ உங்களுடைய ஸ்டாப் லாஸ் நீங்கள் வந்துட்டு சின்னதாக இந்த விக்கு இருக்குதுன்னா அந்த விக்குக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட்டு நீங்கள் பஃபரில் உங்களோட ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல கண்டினியூஸாக வந்து ஸோ ஒரு க்ரீன் கேண்டில் போட்டுட்டு மேலே ஏறினாலுமே ஸோ இந்த இடத்துல இந்த ரெட் கேண்டிலோட ஓப்பனில் வந்து உங்களுக்கு அதோடைய ப்ரைஸ் வந்து அங்கே டிக்ளைன் ஆகும் உங்களுக்கு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு டிக்ளைன் ஆகும்போது உங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பரான என்ட்ரி வந்து இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் உங்களுடைய என்ட்ரி ப்ளேஸ் பண்ணும்போது உங்களோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ரெட் கேண்டிலோட க்ளோஸில் உங்களோட டார்கெட்டை வச்சுங்க. சரிங்களா? ஸோ நீங்கள் இது வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு டார்கெட்டாக வச்சுங்க. இதுக்கு அடுத்தது இந்த ரெட் கேண்டில் அடுத்தது கீழே நமக்கு ஒரு சப்போர்ட் பாயிண்ட் இருக்குது, அது வரைக்கும் நம்ம வரும்ன்ற எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு டார்கெட் இதாக வச்சுக்கிட்டு செகண்ட் டார்கெட்டை வந்து நீங்கள் அதை வந்து வச்சுக்கலாம். நமக்கு வந்து இந்த டார்கெட்டுன்றது ஈஸியாக அச்சீவபிள். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து ஈஸியாக அச்சீவ் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி ரெட் கேண்டில் வந்து சாரி இந்த மாதிரி ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகி ஸோ நமக்கு ப்ரைஸ் நல்லா மூவ் ஆகலை. சப்போஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த இடத்துல நமக்கு அந்த ஓப்பன் வரைக்கும் போகாமல் நமக்கு இந்த இடத்துல மிட்டிலே வந்து நமக்கு ஒரு ரிஜெக்ஷன் நடக்குது நமக்கு. ஸோ மிட்டிலே நமக்கு இந்த இடத்துல ஒரு ரிஜெக்ஷன் நடக்கும்போது ஸோ நீங்கள் உங்களோட என்ட்ரி எங்கே வச்சுக்கிறீங்கன்னா இந்த இடத்துல வச்சுக்கோங்க. சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்து வரைக்கும் வந்து நமக்கு வந்து அதாவது அதுக்கடுத்த மூவ் வந்து அவங்க கீழே போனாலுமே உங்களுக்கு என்ட்ரி கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு இந்த இடத்துல என்ட்ரி பிளேஸ் ஆகும். அடுத்த கேண்டில் வந்து இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விக்கு கொடுத்துட்டு உங்களுக்கு அடுத்தடுத்தது வந்து கீழே அதுக்கு ஏற்ற மாதிரி போகும். ஸோ உங்களுக்கு வந்து டார்கெட் வந்து அச்சீவ் ஆகிடும். ஸோ ஃபஸ்ட்டு டார்கெட் எப்பவுமே வந்து நீங்கள் இந்த லாங் கேண்டிலாக இருக்கட்டும், ஓரளவுக்கு மீடியமான கேண்டிலாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன விக்கு வச்சு ஒரு கேண்டில் இருக்கும் போதும் சரி. ஸோ இந்த மூணு சினாரியோ உள்ள கேண்டில் மட்டும் நீங்கள் எடுத்துங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ஈஸியாக அச்சீவ் ஆகிடும். ஸோ ஒரு 30 to 50 points. So ஒரு நல்ல ப்ரீமியம் நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அதோட ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதுக்கு அடுத்தது வரக்கூடிய சப்போர்ட் லெவலை பேஸ் பண்ணி உங்களுடைய டார்கெட்டை வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இல்லை உங்களுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு சினாரியோ மேலே போய் ஓப்பன் வரைக்கும் நமக்கு போய் என்ட்ரி கிடச்சிது, இதில் வந்து மிடிலே உங்களுக்கு வருது. ஸோ இல்லை இது வந்து இந்த மாதிரி சினாரியோ இல்லாமல் உங்களுக்கு ப்ரைஸு கீழே போகுதுன்னா இதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கீழே போகுதுன்னா ஸோ நீங்கள் வந்து அந்த இடத்துல ஓப்பனில் என்ட்ரி வைக்கக்கூடாது. இந்த ரெட் கேண்டிலோட க்ளோசிங்கில் உங்களோட என்ட்ரி வச்சுங்க. சரிங்களா? ஸோ அப்போ என்ட்ரி வைக்கும்போது என்னன்னா உங்களுக்கு வந்து என்னதான் இருந்தாலும் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளோசிங்கில் வந்து உங்களுக்கு என்ட்ரி ட்ரிகர் ஆகும். ஸோ உங்களுக்கு என்ட்ரி ட்ரிகர் ஆகிட்டு ஸோ இந்த ஸ்விங் வரைக்கும் தான், அந்த ஸ்விங் லோ வரைக்கும் தான் உங்களோட டார்கெட்டாக வச்சுக்கணும். ஸோ அதை தாண்டி நீங்கள் வந்து டார்கெட் எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல இந்த ரெட் கேண்டிலோட க்ளோசிங்கில் உங்களோட என்ட்ரி கிடச்சிடும். ஸோ டார்கெட்டை வந்து இந்த ஸ்விங் லோ வரைக்கும் உங்கள் டார்கெட்டாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ உங்களுக்கு ஈஸிலி வந்து டார்கெட் ரீச் ஆகிடும். சரிங்களா? ஸோ இது எப்படின்றத சார்ட்டில் எப்படின்றத நம்ம ப்ராக்டிக்கலாக பார்க்கலாம் வாங்க.
ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 13th September நமக்கு வந்து பாருங்கள். ஸோ நம்ம இப்போ லாஸ்ட்டாக பார்த்த ஸ்னாரியோ தான். ஸோ மேலே மீடியமான விக்கு வச்சு நமக்கு ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகிருக்கு. ஸோ பாருங்கள், இவங்க ஓப்பனை வந்து அதாவது இவங்களுடைய க்ளோசிங்கோட தாண்டி வந்துட்டாங்க. ரெட் கேண்டில் க்ளோசிங்கை கிராஸ் பண்ணி கீழே வந்துட்டாங்க. ஸோ அப்போ இந்த இடத்துல இருக்கும்போது என்னென்னா நம்ம வந்து உங்களுடைய என்ட்ரி நீங்கள் இந்த இடத்துல வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட என்ட்ரி நீங்கள் வைக்கும்போது பாருங்கள், ஸோ உங்களோட ஃபோர்த்து கேண்டிலில் என்ட்ரி ட்ரிகர் ஆகிடுது. ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டார்கெட்டை வந்து ஸோ உங்களுக்கு என்ட்ரி இங்கே ட்ரிகர் ஆகிடுது, டார்கெட்டு ஹிட் ஆகிடுது. சப்போஸ் நீங்கள் இந்த என்ட்ரி மிஸ் பண்ணாலுமே நீங்கள் செகண்ட் டைம் பாருங்கள், உங்களுக்கு இந்த இடத்துல என்ட்ரி ட்ரிகர் ஆகிருக்கு, திரும்ப ரீடெஸ்ட் பண்ணிவிட்டு டார்கெட்டு ரீச் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல வந்து ஸ்டாப் லாஸ் நீங்கள் எங்கே மெயின்டைன் பண்ணணும்னா, ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி உள்ள ரெட் கேண்டிலுக்கு மேலே அந்த விக்குக்கு ஒரு 2 பாயிண்ட் பஃபரில் வச்சுங்க, சரிங்களா? ஸோ ஏன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த ரெட் கேண்டிலோட விக்கை தான் நீங்கள் கன்சிடர் பண்ணணும். ஸோ நீங்கள் இந்த அடுத்த வரக்கூடிய என்ட்ரி, இந்த என்ட்ரி மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு கேண்டிலோட விக்கு மேலே ஒரு 2 பாயிண்ட் பஃபர் இருக்கும்போது உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் இங்கே ஹிட் ஆகாது. ஸோ உங்களுக்கு ரெண்டாவது டைம் சான்சஸ் கிடைக்கும் போது ஸோ உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் ஹிட் ஆகாமல் டார்கெட்டு ரீச் ஆகிடுது, சரிங்களா? ஸோ அடுத்த சினாரியோ வந்து பாருங்கள். ஸோ இதுவும் சேம் அதே போல் தான். ஆனால் இந்த இடத்துல உங்களுக்கு சினாரியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். செகண்ட் கேண்டில் என்ன தான் ரெட் கேண்டில் போட்டு கீழே வர்ற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு இங்கே கீழே பையிங் ப்ரெஷர் இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கேண்டில் போடுறாங்க. க்ரீன் கேண்டில் போட்டு அடுத்து ரெட் கேண்டில் தான் வருது. ஸோ நீங்கள் இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணணும்னா நமக்கு ப்ராப்பரான கன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல இல்லை. ஸோ நீங்கள் நம்ம என்ட்ரி ஏதாவது ஒரு ஜோனில் எடுத்தோன்னா கண்டிப்பாக ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும். அப்போ என்னென்னா ப்ரைஸை கீழே போக விட்டணும். அப்போ இவங்க இது வரைக்கும் வந்துட்டாங்க. பட் கீழே இது வரைக்கும் வந்தாலும் பாருங்கள், இந்த ஓப்பன் அதாவது இந்த ரெட் கேண்டில் க்ளோசிங் வரைக்கும் திரும்ப வந்துட்டு தான் போகிறாங்க. அப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து என்ட்ரி நீங்கள் வச்சுருக்கீங்க. ஸோ மேபி வந்து இவங்க மேலே போயிடுவாங்கன்னு ஒரு பேனிக்கில் இருந்தாலுமே நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு கூட நீங்கள் வந்து என்ட்ரியை வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு ஸோ இங்கே ஒரு ஹேமர் போட்டு மேலே போனாலுமே இங்கே ஒரு ப்ரைஸ் டிக்ளைன் ஆகி ஒரு சின்னதாக க்ரீன் பாடி வந்துருக்கு. ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன்னா இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் கிடச்சிருச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி ப்ளேஸ் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இடம் வரைக்கும் வரல. பட் ஆனால் ப்ரீமியில் உங்களுக்கு கண்டிப்பாக வந்திருக்கு. நீங்கள் வேணால் ப்ரீமியில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த இடத்துல இந்த அதாவது இந்த ரெட் கேண்டில் க்ளோசிங்கில் உங்களுக்கு என்ட்ரி ட்ரிகர் ஆகிடும். ஸோ அதிலேருந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்து டார்கெட்டு வந்திருக்கு. நீங்கள் ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணி கூட நீங்கள் இவ்வளோ தூரம் கொண்டு வந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இதுக்கு அடுத்து ஸோ உங்களுக்கு நெக்ஸ்ட் டார்கெட் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஸோ அதுவும் அதே தான் இருக்குது. ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோன் வரைக்கும் சப்போர்ட் நமக்கு இருக்குது. அப்போ நீங்கள் வந்து பாருங்கள், நமக்கு இந்த இடத்துல நம்ம என்ட்ரி எடுத்ததும் டார்கெட் இது வரைக்கும் நமக்கு வந்து இருக்குது. சப்போர்ட் நெக்ஸ்ட் சப்போர்ட் இங்கே தான் இருக்குது. அப்போ வந்து பாருங்கள், நமக்கு வந்து ஸோ 24,792, 792லேருந்து நமக்கு ஸோ 637 வரைக்கும் கீழே வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ப்ரீமியத்தில் வந்து நீங்கள் எடுக்கும்போது ஒரு 100 பாயிண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல கேப்சர் பண்ணியிருக்கலாம். ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் நமக்கு இந்த இடத்துல கிடச்சிருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அதாவது ரெண்டாவது பார்த்தோம், மிடில் வந்து நமக்கு வந்து என்ட்ரி கிடைக்கும் போது, அதாவது பாருங்கள், ஸோ நம்ம வந்து கீழே வந்துருச்சு, ஆனால் மிடில் நமக்கு வந்து சிக்னல் கொடுத்துருச்சு. நம்ம இந்த இடத்துல நம்ம வந்து என்ட்ரி எடுத்திருக்கோம். ஸோ என்ட்ரி எடுத்திருந்தாலும் பாருங்கள், நமக்கு வந்து டார்கெட் ரீச் ஆகிடுச்சு. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து இவங்க அதுக்கு அடுத்தது ஓப்பன் கேண்டில் வரைக்கும் அவங்க போயிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், நம்மளுடைய கான்செப்ட் படி இங்கே மிடில் போய் ப்ரைஸ் ரிஜெக்ஷன் ஆகுதுன்னா நீங்கள் வந்து உங்களுடைய என்ட்ரி ப்ளேஸ் பண்ணிவிடுங்க, டார்கெட்டு இந்த க்ளோசிங் வரைக்கும் வச்சுங்கன்னு சொன்னேன். ஸோ then வந்து பாருங்கள், அது இது வரைக்கும் வந்துருச்சு உங்களுக்கு, இந்த ஸ்விங் லோ வரைக்குமே வந்துருச்சு. தென் வந்து நீங்கள் அடுத்தது செகண்ட் என்ட்ரி வந்து நீங்கள் மேலே போக விட்டுட்டு, மேலே போகுதுன்னா ப்ரைஸ் மேலே போக விட்டுட்டு இங்கே டிக்ளைன் ஆகுதான்னு பாருங்கள். ஸோ நமக்கு வந்து பாருங்கள், ட்ரெண்டு ரிவர்ஸ் ஆகிறதுக்கு ஸோ டோஜி மாரி நமக்கு வந்திருக்கு. ஸோ அதோட கன்ஃபர்மேஷன் நீங்கள் அடுத்த ஒரு கேண்டில் நீங்கள் வந்து நமக்கு ரெட் கேண்டில் ஆகுனா ஓகே, அதை கூட விட்டுட்டு ஸோ நம்மளுடைய இந்த தேர்ட் கேண்டிலில் ஸோ அது நமக்கு நீங்கள் என்ட்ரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா ஸோ இதோடைய நெக்ஸ்ட்டு வந்து ஸ்விங் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஸ்விங் லோ வரைக்குமே உங்களுக்கு டார்கெட் ரீச் ஆகும். ஸோ இந்த இடத்துல பாருங்கள், ப்ரைஸ் நல்லா கீழே மூவ் ஆகிடுச்சு. பட் நம்ம இந்த மாரி சினாரியோவில் என்ன ஆகுதுன்னா ரொம்ப தூரம் நமக்கு ப்ரைஸ் கீழே வந்துடுச்சு. ஸோ இதுக்கு அடுத்தது வந்து நமக்கு வந்து இந்த இடத்துல நீங்கள் என்ட்ரி வச்சாலுமே நமக்கு ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி சினாரியோவில் என்ன பண்ணுறீங்கன்னா ப்ரைஸ் எப்படி இருக்குது, அதாவது கேண்டில் நமக்கு எந்த மாதிரி ஃபார்ம் ஆகுதுன்னு பார்த்துட்டு நீங்கள் என்ட்ரி ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் சப்போஸ் நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி எடுக்காமல் நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகிருக்கும். ஸோ நம்ம இந்த மாதிரி கேண்டில் ஃபார்ம் ஆகும்போது இல்லை இந்த மாதிரி ட்ரெண்டு வந்து நம்ம இருக்கும்போது ஒரு லாங் ஸ்விங் கீழே கொடுத்துட்டு இது வரைக்கும் போகும்போது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கண்டிப்பாக இந்த இடத்த வரைக்கும் ஸ்டாப் லாஸ் நம்ம இங்கே என்ட்ரி எடுத்தாலுமே சரி, இல்லை இங்கே என்ட்ரி எடுத்தாலுமே ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும். ஸோ அந்த இடத்துல நம்ம வந்து விட்டணும். ஸோ அடுத்த சினாரியோ பாருங்கள், நமக்கு ஸோ ப்ரைஸ் இது வரைக்கும் கீழே போகுது. ஸோ நமக்கு வந்து பாருங்கள், இங்கே ப்ரைஸ் டிக்ளைன் ஆகுது. ஸோ நம்ம வந்து எப்படி கேண்டில் ஃபார்ம் ஆகுதுன்னு பொறுத்து தான் நம்ம இந்த இடத்துல நம்ம பேசுகிறோம். ஸோ நமக்கு இந்த இடத்துல வந்து பாருங்கள், ஸோ நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து இதுக்கப்புறம் ட்ரெண்டு ரிவர்சலுக்கான கேண்டில் தான் ஃபார்ம் ஆகுது. ஸோ நம்ம வந்து ஆனால் இந்த க்ளோசிங்கில் நமக்கு என்ட்ரி கிடைக்கல. ஆனால் விக் வரைக்கும் தான் வச்சுருக்காங்க. ஆனால் விக் வரைக்குமே வச்சுருந்தாலும் நமக்கு ப்ரைஸ் பெருசாக வந்து அந்த இடத்துல மூவ்மெண்ட் இல்லை. ஸோ அதே இடத்துல சைட்வே தான் போயிருக்கு. ஸோ அந்த இடத்துல நமக்கு என்ட்ரி கிடச்சிருக்காது. ஸோ இந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து ட்ரேடு கிடைக்கலன்னா அவாய்ட் பண்ணுறது நல்லது தான். நமக்கு அடுத்த சினாரியோ பாருங்கள். ஸோ இந்த லாங் ரெட் கேண்டில் இருக்குது. ஸோ ப்ரைஸ் அதுக்கு அடுத்தது பாருங்கள், மேலே தான் மூவ் ஆகுது. ஸோ நம்ம சொன்ன மாதிரி ஓப்பன் கேண்டிலில் நமக்கு வந்து ரெட்டு, அதாவது நமக்கு ஓப்பனில் வந்து என்ட்ரி கிடைக்கணும். பட் இந்த இடத்துல நமக்கு ரிஜெக்ஷன் கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து நமக்கு ரிஜெக்ஷன் ஆகும்போது ஸோ நமக்கு அதுக்கு அடுத்த கேண்டில் வந்து ரெட் கேண்டில் போட்டு இருந்தாலும் தேர்ட் கேண்டில் பண்ணுங்க, க்ரீன் கேண்டில் போட்டிருக்காங்க. பட் ஆனால் மேலே தான் விற்க வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாரி சினாரியோவில் இருக்கும்போது நீங்கள் வந்து தயங்காமவே நீங்கள் உங்களோட என்ட்ரி நீங்கள் வந்து ப்ளேஸ் பண்ணிடலாம். ஸோ இல்லைன்னா நீங்கள் வந்து இந்த க்ரீன் கேண்டிலை தாண்டி அவங்க எப்போ ரெட் கேண்டில் வராங்களோ அந்த இடத்துல நீங்கள் உங்களோட என்ட்ரி நீங்கள் ப்ளேஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துலையும் உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரிஜெக்ஷன் ஆகும்போது இந்த இடத்துல செகண்ட் கேண்டிலில் உங்களோட என்ட்ரி நீங்கள் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ட்ரி ப்ளேஸ் ஆகும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதோடைய ஸ்விங் லோ வரைக்குமே வந்து உங்களுக்கு டார்கெட் வந்து கொடுத்துருக்கு பாருங்கள். ஸோ நமக்கு வந்து இங்கே 24,660லேருந்து ஸோ 24,528. ஸோ நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 72 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஒரு ப்ரீமியத்தில் வந்து ஒரு 50 பாயிண்ட்ஸாவது நமக்கு வந்து டார்கெட்டு ரீச் ஆகிருக்கும். ஸோ ஒரு நல்ல பாயிண்ட்ஸ் வந்து இங்கே கேப்சர் பண்ணலாம். ஸோ அதுக்கு அடுத்தது வந்து நமக்கு வந்து இங்கே வந்து ஸோ நமக்கு வந்து இங்கே க்ளோசிங் தாண்டி வந்தாலும் திரும்ப மேலே போயிருக்காங்க. மேலே போய் நமக்கு ரிஜெக்ஷன் வந்து பாருங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. பட் நம்ம இதுக்கு இந்த இடத்துல நம்ம என்ட்ரி இங்கே நீங்கள் ப்ளேஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ஸோ அடுத்து நமக்கு வந்து கீழே போகிற மாதிரி நமக்கு போய் இந்த இடத்துல என்ட்ரி ட்ரிகர் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு என்ட்ரி ப்ளேஸ் ஆகும்போது உங்களோட டார்கெட் இந்த ஸ்விங் லோ வரைக்கும் வச்சுங்க. ஸோ நமக்கு இது வரைக்கும் டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப லாங்காக போகுது. So next green candle form ஆனால் எப்படி என்ட்ரி, எப்படி டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுறது, ஸ்டாப் லாஸ் இது வரைக்கும் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ அதே போல் ஒரு லாங் பின் பார் இல்லை வந்து ஒரு டோஜி மாதிரி ஃபஸ்ட்டு 15 மினிட்ஸ் கேண்டில் வந்துச்சுன்னா எப்படி என்ட்ரி எடுக்கலான்றதை ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்டில் பின் பண்ணுங்கள். ஸோ உங்களோட டவுட்ஸை நான் கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.